வாங்க, இன்னைக்கு நம்ம சேலம் மதுரக்காளியம்மன் கோயிலில் அம்மனோட அருள்வாக்கால பயன்பெற்ற பக்தர்களாம் முழு வீடியோ பார்க்க போகிறோம்.
தான் வந்திருக்கேன். எங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் ஆஸ்பத்திரியில் சேர்த்திருந்தோம்.
தொடர்ந்து வீடியோ பாருங்கள்.
என்னன்னு செக் பண்ணி பார்த்ததுக்கு பிளட் கேன்சருன்ட்டாங்க. பிளட் கேன்சர் வந்து ஹாஸ்பிட்டல் மருத்துவ மூலியமாக சரி சரி பண்ண முடியாது, மதுரம்மா கிட்ட போய் தான் சரி சரி பண்ண முடியும் அப்படின்ட்டு நான் நம்பிக்கையோட மதுரம்மாவை தேடி வந்தேன். எனக்கு மதுரம்மா வாக்கு கொடுத்தாங்க. உங்கள் அப்பாவோட ரத்தத்தை நிப்பாட்டி நான் கேன்சர் நோயை சரி பண்ணி கொடுக்குறேன்னாங்க. அதே மாதிரியே எனக்கு மதுரம்மா வந்து நூறு பர்சன்டேஜ் அந்த கேன்சர் நோயை சரி பண்ணி கொடுத்துட்டாங்க.
மாவட்டத்துலேருந்து வந்திருக்கேன். மாந்திரீகத்தால் ரொம்ப பிரச்சனைகள் இருந்தது. இங்கே வந்த பிறகு கொஞ்சம் சரியாயிடுச்சு.
ஆக்சிடெண்ட் ஆகிருந்தது. ஹாஸ்பிட்டல்லே அந்த கால் எடுக்கணுன்னாங்க. அப்போ இப்போ நான் மெட்ராஸில் கடை வச்சுருக்கிறேன். கடை பக்கத்தில் உள்ளவங்க சொல்லி வந்து பார்த்தது. அப்போ அம்மா அம்மா சொன்னாங்க, சரியாக போயிரும்டா அப்படின்னாங்க. வரையில் அது ஆள் தூக்கிட்டு தான் வந்திருந்தாங்க, நடக்கலாம் முடியாது. அதுக்கப்புறம் இப்போ நாலஞ்சு ட்ரிப் வந்துட்டேன். இப்போ நல்லா இருக்குது. தொழிலும் நல்லா இருக்குது. தொழில் கொஞ்சம் இதாக இருந்துச்சுன்னா அம்மா வந்து பார்ப்பேன், நல்லாயிருக்கும்.
நான் தேனி மாவட்டத்துலேருந்து வந்திருக்கோம். ஃபேஸ்புக்கில் தான் பார்த்தோம் அம்மாவை. ஒரு எங்கள் குலசாமி எங்களுக்கு எதுன்னு தெரியாமல் இருந்துச்சு. இப்போ வந்த பிறகு அம்மாட்ட குலசாமி எதுன்னு தெரிஞ்சிருச்சு. கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்துச்சு. எனக்கு இப்போ கொஞ்சம் சால்வ் ஆகி இப்போ மறுபடியும் அம்மா பார்க்கறதுக்காக வந்திருக்கேங்க.
ஓகே.
எவ்வளவோ பிரச்சனைகள், எத்தனையோ சோதனைகள், சொத்துனால, பிள்ளைங்கனால, வேலை செய்கிற இடத்துல, வெளியே போகிற அளவுக்குலாம் துரத்தி விட பார்த்தாங்க. ஒரே நம்பிக்கையாக இருந்தார். என்னை மதுரம்மா காப்பாற்றுவாங்க, நான் மதுரம்மாட்ட போகிறேன்ட்டு இருந்தார். அதை நான் சொல்லி தெரிஞ்சுக்கூடாது, அவரே சொல்லுவார். நாலு பிரச்சனைக்கு என்ன நடந்துச்சுன்னு கேட்டுக்குங்க.
இந்த ஃபேமிலியில் ரொம்ப பிரச்சனை. நினச்சாவே எனக்கு டென்ஷன் ஆகுது.
பரவாயில்ல, சொல்லிடுங்க.
அவ்வளோ கஷ்டங்க. ஃபேஸ் மட்டும் ஃபேஸ் பண்ணுறோம், மற்றபடி
ஆ சரி.
போட மாட்டாங்க. நானாச்சு.
ஓகே. நான் வந்து ரொம்ப எங்கள் ஃபேமிலி மாதிரி இருந்ததும் இல்லை, இடையில எங்கள் ஃபேமிலி மாதிரி ஆனதும் இல்லை. அவ்வளோ பிரச்சனை, வீட்டில் இருக்க முடியாமல் வெளியில் கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் தெய்வத்தை தான் வந்து நம்பினேன். நம்பினதுலேருந்து படிப்படியாக குறைச்சி கொடுத்துட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு நைன்டி பர்சன்ட் குறைஞ்சிருச்சு. சொத்து பிரச்சனையுமே கிட்ட நேற்று ரிஜிஸ்ட்ரேஷன் வரைக்கும் வந்து நின்று போயிடுச்சு. கொஞ்சம் கையெழுத்து கொஞ்சம் அக்கா கொஞ்சம் இது பண்ணிட்டு இருக்காங்க. அம்மா அப்பாவும் கொஞ்சம் அவங்க பேசுகிற திடீர்னு நம்புறாங்க.
பெத்த மகனுக்கே சொத்து இல்லை, வெளியே போறான்னு சொல்லி சொல்லிட்டாரு பெத்த தகப்பன்.
அதை வெளியில் அனுப்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் தெய்வத்தை வந்து இப்போ அப்பா அம்மாவும் புரிஞ்சுக்கிட்டாங்க. மறுபடியும் ஒரு இன்னொரு டென் பர்சன்ட் நேற்று ரெஜிஸ்ட்ரேஷன் வரைக்கும் போய் நின்றுச்சு. அது தெய்வத்தை நம்பி வந்திருக்கேன், நடத்தி கொடுத்துருவாங்கங்கிற ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பிக்கை இருக்குது. எந்த நேரமும் இருபத்தி நாலு மணி நேரம் தெய்வத்தை தான் நம்பிக்கிட்டு இருக்கேன். எந்த இடத்துல நம்ம ஒரு கஷ்டம் நினைச்சாலும் அந்த இடத்துல நினச்சி ஒரு நூறோ ஐநூறோ எடுத்து பார்த்து சாமியோட ஃபோட்டோ இருக்குது, அம்மாவோட ஃபோட்டோ இருக்குது, அந்த பாகத்தில் வச்சுட்டு தான் நான் இது பண்ணுவேன். என்னோட இது நினைக்கிறத நிறைவேற்றி கொடுத்துட்டு இருக்காங்க இது வரைக்கும். என் பொண்ணு படிப்பு கொஞ்சம் டல்லாக இருந்தா இங்கே வந்த பின்னாடி இப்போ நல்லா படிச்சு இப்போ மேக்ஸ் பயாலஜி எடுத்து நீட்டு ப்ரிப்பரேஷன் போயிட்டுருக்கா. குழந்தைங்களும் நல்லா படி இன்னும் கொஞ்சம் நல்லா படிக்கணுங்கிற எனக்கு தெய்வ நம்பிக்கை இருக்குது. என் ஃபேமிலியில் பிரச்சனை இல்லாமல் பழையபடி சந்தோஷமாக இருக்கணும். என்னோட சொத்து பிரச்சனை எனக்கு ஃபுல்லாக நீக்கி கொடுப்பாங்கங்கிற நம்பிக்கையில் தான் இன்றைக்கி வந்திருக்கேன்.
அப்பப்போ சின்ன சின்ன வேண்டுதல் எடுத்து வைப்பேன். வர்றப்ப தெய்வத்தை கொண்டு வந்து காணிக்க செலுத்திடுவேன்.
இது என்னுடைய படம். அந்த காளி பக்கத்தில் இருக்க என்னுடைய படத்தை வந்து முக்கியமானவங்க கேட்டால் தான் தருவேன். அந்த படத்தை இவருக்கு ஒன்று அன்னைக்கு என்கிட்ட வலுக்கட்டாயமாக கேட்டார், அம்மா உங்கள் படம் எனக்கு ஒன்று வேணுமா, எனக்கு எப்படியாவது கொடுங்கன்னு சொல்லிட்டு. இந்த படம் வந்து எனக்கு ஒரு ஆர்டிஸ்ட், அவர் வந்து பெரிய சென்னையில் ஒரு பெரிய ஆள், ஆள் பேர் சொல்லக்கூடாது, அவருக்கு ஒரு காரியம் நடந்துருச்சு, என்னம்மா வேணும் அப்படின்னு கேட்கும்போது என் படத்தை நீங்கள் எனக்கு கொஞ்சம் வரைஞ்சி கொடுங்கன்னு சொல்லிட்டு அவராக வரைஞ்சது நைட்டில் உட்காந்து. அது வந்து ஃபோட்டோ கிடையாது சார், அது வந்து கையில் வரைகிற ஒரு பெயிண்டிங். அது அவர் வரைஞ்சது. அதை பார்த்துட்டு தான் மக்கள் என்கிட்ட ஃபோட்டோ ஆர்வமாக கேட்கும்போது நான் பிரிண்டட் எடுத்தது அந்த ஃபோட்டோஸ். அந்த ஃபோட்டோஸ் தான் இவர்கிட்ட இருக்கும்.
இருக்கு. நான் அதை தான்
நிறையா ஃபோட்டோஸ், மூணாயிரம் நாலாயிரம் ஃபோட்டோஸ் வித்துருச்சு, வாங்கிட்டாங்க மக்கள். இன்றைக்கி அந்த ஃபோட்டோஸ் கேட்டு வர்றாங்க. கொஞ்சம் தற்காலிகமாக ஃபோட்டோ நிறுத்தி வச்சுருக்கோம், இருக்குது, ஆனால் தற்காலிகமாக நிறுத்தி வச்சுருக்கோம். கிடைக்கும், முக்கியமானவங்களுக்கு கண்டிப்பாக ஃபோட்டோ கண்டிப்பாக கிடைக்கும்.
என்னோட என்னோட மன இதுக்காக நான் ஏதாவது நினச்சிட்டேன்னா கஷ்டமாக இருந்தேன்னா நான் ஒரு அமௌண்ட்டு சாமி பாதத்தில் எடுத்து வச்சுட்டு நினச்சி கும்பிடுவேன்.
நீங்கள் பேர் சொல்லுங்கள்.
அதுக்கப்புறம் எனக்கு எல்லாமே இது வரைக்கும் நம்ம வந்து தெய்வத்தை நம்பி என்னைக்கு வந்தோமோ இந்த மண்ணை மிதிச்சோமோ கண்டிப்பாக மேலே தான் ஒரு ஸ்டெப் போகும் ஒழிஞ்சு கண்டிப்பாக கீழே நம்மளை கொண்டு வர மாட்டாங்க. முழு மனசாக இருக்கணும், முழு ஈடுபாடோடு இருக்கணும்.
சந்தோஷம்.
நான் ஊட்டியிலேருந்து வரேங்க. என் கை முடியாமல் வந்தேன். அம்மாட்ட வரவும் அம்மா தண்ணியெல்லாம் கொடுத்தாங்க. சாப்பிட்டு கை நல்லா இருந்துச்சு. அம்மாட்ட வந்து என் கையெல்லாம் சரியாயிருச்சுங்க.
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
பேர் மேனகா.